இன்றைய தினம் காணும் பொங்கல். இந்த பொங்கல் தினமானது ஒரு கிராமிய திருவிழா. ஒரு கிராமிய பாடல் இப்பொழுது பாடுகின்றேன். 1957ஆம் வருடம் மருதகாசி என்ற கவிஞரால் எழுதப்பட்ட மக்களை பெற்ற மகராசி என்ற படத்தில் வருகின்ற விவசாயத்தை போற்றுகின்ற பாடல். மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. ஆத்தூருக்கு செடி சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சு நாத்த பறிச்சு நட்டு போடு செல்லக்கண்ணு, தண்ணிய ஏத்தம் பிடிச்சு இறைச்சு போடு செல்லக்கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு செல்லக்கண்ணு, தண்ணிய ஏத்தம் பிடிச்சு இறைச்சு போடு செல்லக்கண்ணு. கருத நல்லா விளைய விட்டு மருத ஜில்லா ஆள விட்டு அறுத்து போடு களத்து மேட்ல செல்லக்கண்ணு. நீ அறுத்து போடு களத்து மேட்ல செல்லக்கண்ணு. நீ அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்லக்கண்ணு. நீ அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்லக்கண்ணு. பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு, நீ வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்லக்கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு, நீ வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்லக்கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு. அது அந்த காலம். அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு. அவங்க 600 ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. அவங்க 600 ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு. பசும் தழைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. நன்றி.
தான தானம் தான தானா தானா தானம் தான தானம் தான தானம் தான தானம் தான தானா தானா. భావములోన భాగ్యములందును గోవిందా గోవిందా అని కొలువవు మనసా భావములోన భాగ్యములందును గోవిందా గోవిందా అని కొలువవు మనసా భావములోన భాగ్యములందును. అచ్యుతుడితడే ఆదియు అంత్యము, అచ్యుతుడితడే ఆదియు అంత్యము, అచ్యుతుడే అసురమంతర్గుడు, అచ్యుతుడితడే ఆదియు అంత్యము, అచ్యుతుడే అసురమంతర్గుడు, అచ్యుతుడు అచ్యుతుడు శ్రీ వెంకటాద్రి నిధి అచ్యుత అచ్యుత శరణనవో మనసా అచ్యుత అచ్యుత శరణనవో మనసా భావములోన భాగ్యములందును గోవింద గోవింద అని కొలువో మనసా భావములోన భాగ్యములందును. ని స ని ని స ప ని ప ప ని మ ప మ మ ప గ మ ప ని స ని ని స స ని ని రి రి ని ని స స ని ని గ గ ని ని స స ని ని రి రి ని స ని ప మ మ ప ప మ మ ని ని మ మ ప ప మ మ స స ம ம ப ப ம ம நி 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 ப க ம ப நி ச ச ப நி ச ரி ரி గ రి గ రి గ రి స గ రి స గ రి స ని రి స రి స రి స ని ని స ని ని స ని ప స గ గ మ ம ப ப நி க ம ம ப ப நி ச గ స స ని ని ప స ని ని ప ప మ స గ గ గ స మ మ మ స గ గ గ స ప ప ప స గ గ గ స మ మ మ ని ప ని ప ని ని ప మ స గ గ గ స మ మ మ స గ గ గ స ప ప ప స గ గ గ స మ మ మ ని ప ని ప ని ప మ గ మ ప ని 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 మ ప ని స స స గ స గ స గ స ని ప గ స గ స గ స ని ప స ని స ని స ని ప మ గ గ మ ప ని స గ మ ప ని స గ మ ప ని స భావములోన భాగ్యములందును గోవింద గోవింద అని కొలువవు మనస భావములోన భాగ్యములందును.
கோலப்போட்டி prize, first prize Geetha Babu.
Sir, centre.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
வாங்க, மேலே ஏறிடுமா, மேலே ஏறிடு, கொடுத்து மேலே ஏறிடு. நடுவில் வந்துடு. நீங்களே இப்படி வாங்க, இந்த பக்கம் வாங்க.
சென்டர்.
70 வயசுல கோலம் போட்டாங்க.
மலர் வெங்கடேசன்.
70 வயசு.
மலர் வெங்கடேசன். உரியடி போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்றவர்கள்.
மிக சிறப்பாக நமது விழா நடைபெறுவதற்கு பேருதவியாக இருந்த மடிப்பாக்கம் காவல்துறை ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் அனைவருக்கும் நமது சபாபதி நகர் நலச்சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை இருக்கிறோம் கூப்பி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்க இங்க இங்க.
நன்றி. அடுத்து வைஷ்ணவி எங்க போயிட்டாங்களா? ஓ, நீங்க வந்து இங்க வருங்க. சிறப்பு. அடுத்தது கல்ச்சரல் நேத்ரா கிளம்பியாச்சா?
மஞ்சு.
ஆமாம். அடுத்த கலை நிகழ்ச்சியில பங்கேற்றவர்கள் எல்லாருமே கொஞ்சம்
Asiya, look camera, nice.
முன்னாடி. நன்றி. திரு ராம்குமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
வேற யாருக்காவது?
திரு ஸ்ரீதர் அவர்களை மேடை
Ah, okay.
சார்பாக அவங்க அப்பா வாங்குறாரு.
இங்க பாருங்க.
அங்க பாருங்க. அது ரைட்.
கொஞ்சம் மைண்ட் வந்துருக்குங்க. தெரியலையா? இருங்க, அடுத்தது யார் யாரா? சார், நீங்க ஒரு ரெண்டு முறை வாங்கலாம், வரக்கூடாதா?
மேம் சென்டர் வாங்கம்மா, அப்படியே வா. ஆ.
ஆ? ஆ. ஆ. நல்லா சூப்பர். அதாவது ஹைட்டு ஃபீல்டுலேருந்து ரொம்ப ஹைட்டாக வரதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க.
ஆன் பண்ணு.
நமது நலச்சங்கத்தின் சார்பாக பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
போட்டு okay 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 thank you. உங்கள் என்ன? Sorry sir sir. Okay okay.
Super. மேஸ்திரி கூப்பிடுறோம்ல, இந்த பானை முதல் பானை முதலாக பொங்கிய பேசுறல, யூடியூப்ல வருது, யூடியூப்ல வருது. நடைபெறுவதற்கு அவர் போயிட்டார் வெளியில. கூப்பிட்டா இருக்கிறார். அந்த நிகழ்ச்சி நடைபெறுதுன்னா அதுக்கு ஒரு முக்கிய தூணாக இருக்கிறது வந்து நம்ம கிருஷ்ணன். இதுல வந்து எந்த ஒரு பாகுபாடு கிடையாது. முதல்ல நீ என்ன சொல்றீங்களோ நமக்கு அதை நம்ம நினைக்கிறதுக்கு மேல மிக சிறப்பாக செய்கிறது கிருஷ்ணன். அவருடைய தொழில் வளம் எல்லாம் வல்ல சுப்பிரமணிய விநாயகர் அருளால் என்றென்றும் மிக சிறப்பாக வளர வேண்டும் என்பது உங்களுடைய அனைவரின் ஆசையோடு நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிருஷ்ணா சென்டர் வா.
வாங்கிக்கணும். அவரு அதாவது நம்ம பகுதியில் இருக்க சுமுக விநாயகர் கோயிலா இருக்கட்டும், நம்ம பகுதியில் நலச்சங்க விழாவா இருக்கட்டும், நம்ம பகுதியில் அனைத்து கோயில்களுக்கும் ஆன்மீகம் மற்றும் அனைத்து விசேஷங்களுக்கும் நம்ம யூடியூப்ல போட்டு மெருகேற்றி மிக அற்புதமாக வடிவமைக்கும் ராஜா அவர்களுக்கு சபாபதி நகர் நலச்சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய கலை மென்மேலும் வளரணும். அவருடைய கலை வளர்வதற்காக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அவருடைய குடும்பம் நீடூழி வாழ வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க போடுங்க. போடுங்க. ஏன்னா நம்ம சபாபதி நகர் மூவரசம்பட்டுன்றது அனைத்து பகுதிகளுக்கும் இப்ப இன்னைக்கு போய் இன்னைக்கு பசங்க கல்ச்சரல் பண்ண போற அது எல்லாமே யூடியூப்ல அப்லோட் ஆயிட்டு வெளியில அந்த அளவுக்கு போவோம். நீங்க எல்லாருமே உங்களுடைய நம்பர் கொடுத்துருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த யூடியூப்ல வந்து அப்படியே அப்லோட் கொடுப்போம். அதையும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது வந்து அவருக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். மேலும் இந்த இனிய நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பித்த அனைத்து பெருமக்களுக்கும், இதற்கு நன்கொடை அளித்த பெருமக்களுக்கும், இதற்கு உறுதுணையாக இருந்த மகளிர்கள் அனைவருக்கும் மற்றும் திரு ராம்குமார், திரு கே எஸ், அதாவது யாராவது பாடுபட்ட ஃபுல்லாவே பொங்கல் பொங்கறதுக்கு பெரிய காரணம் அவருடைய இது. இந்த மாதிரி திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கும், மேலும் இந்த விழா உறுதுணையாக இருந்த அனைத்து பெருமக்களும் நமது சபாபதி நகர் நல சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்விற்கு உரியடி ஒவ்வொரு வருஷமும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு சிவகுமார் பெரிய காரணம். அந்த குறுகிய காலத்துல வந்து சிவகுமார் மிக சிறப்பாக உரியடி ஏற்பாடு பண்ணி அதிக சிறப்பாக பண்ணியிருக்காரு. ஏன்னா நம்முடைய கல்ச்சரல் ப்ரோக்ராம் அதுக்கு அடுத்தது நம்ம கேட்ட உடனே அந்த மாஸ்டர் வந்து மிக சிறப்பாக அற்புதமாக அவங்க அந்த கலை, அதாவது அந்த சிலம்பாட்டம் இங்கே எடுத்து வந்து நம்முடைய நிகழ்வை மெருகேற்றி அவர்களுக்கும் நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை பாராட்டி தெரிவித்துக் கொள்கிறோம். காவல்துறையினருக்கும் நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வந்திருந்து சிறப்பித்த அனைவர்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்து எல்லாம் வல்ல சுமுக விநாயகர் அருளால் அனைவரும் நலம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்ற இந்த இனிய நன்னாளில் அனைவருக்கும் நல்வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு அன்புடன் மீண்டும் மீண்டும் நன்றி நெஞ்சார்ந்த இருகரம் கூப்பி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நிறைவாக நம்முடைய தேசிய கீதம்.
ஒரு காரியம் தொடங்கிவிட்டால் அது ஆன்மீக விஷயமாக இருந்தாலும் சரி, நலச்சங்க விஷயமாக இருந்தாலும் சரி, மிகவும் துடிப்போடு தான் மட்டுமல்ல தன் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் இணைத்துக் கொண்டு மிக சிறப்பாக பிள்ளையார் சுழி என்று சொல்வார்கள், பிள்ளையார் சுழி போட்டத்திலிருந்து மங்களம் பாடுவது வரை அனைத்தையும் மிக சிறப்புற செய்து வரும் நமது நலச்சங்க செயலாளர் திரு பாபு அவர்கள், அவரது தலைமை நமக்கு கிடைத்து நாம் பெற்ற பாக்கியம். அத்தகைய ஒரு சிறந்த செயல் வீரர் மேலும் பல பல வளங்களையும் நலங்களையும் பெற்று வாழ்வில் மிக உன்னத நிலையை அடைய வேண்டும் என்று வாழ்த்தி நம் அனைவரது சார்பாக அவருக்கு இந்த பொன்னாடையை போட்டுகின்றேன். அவருக்கு நாளைய தினம் பிறந்த நாள். அனைவரும் நேரம் நெருங்கிவிட்டது, இப்பொழுதே பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறி, கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் அலையாழி அறிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாயினி அபிராமியே என்று வாழ்த்தி இந்த பகுதியானது மத நல்லிணக்கத்திற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டான இடம். ஆகவே ஈஸ்வர அல்லா தேரே நாம் சபகோ சன்னதி தே பகவான் என்று அனைத்து கடவுள்களின் ஆசைகளும் அவருக்கும் அவரது குடும்பத்திற்கும் அவரது பாதுகாப்பின் கீழ் வசிக்கின்ற நமக்கும் கிடைக்கட்டும் என்று அந்த அனைத்து ஆண்டவர்களையும் வேண்டி இந்த பொன்னாடையை அவருக்கு அணிவிக்கின்றேன்.
அந்த கலர் பாருங்க, நீங்க எதிர்பார்த்த கலரா இருக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரே கலர். ஹலோ, நமது நலச்சங்கத்தின் சார்பில் அவருக்கு புடவை மரியாதை செய்யப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
ஜெய ஜெய ஜெய.